الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. وعن آمر بن, وعن آمر بن ربيعة رضي الله عنه قال: كنا مع النبي صلى الله عليه وسلم في ليلة مظلمة فأشكلت علينا القبلة فصلينا، فما طلعت الشمس إذ <clears throat> إذا نحن صلينا إلى غير القبلة، فنزلت فأينما تولوا فثم وجه الله. أخرجه الترمذي وضعفه. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي قال رسول الله صلى الله عليه وسلم: ما بين المشرق والمغرب قبلة. رواه الترمذي وقواه البخاري. ஆமிர் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு இரவில் இருந்தோம். ஒரு மிகவும் அந்த இரவு இருட்டாகவும் அடர்த்தியான ஒரு இரவாக இருந்தது. நமக்கு கிபிலாவை அறிந்து கொள்வதில் சிரமம் ஏற்பட்டது. ஆக நாம் அதை முயற்சி செய்து தொழுது விட்டோம். சூரியன் எப்பொழுது உதயமானதோ, எப்பொழுது தென்பட்டதோ, அதற்கு பிறகுதான் நமக்கு தெரிய வந்தது, நாம் கிப்லாவை விட்டு மற்ற திசையில் நாம் தொழுது விட்டோம். அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி பதினைந்தாவது ஆயத்தை இறக்கினார். ஃபஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ். நீங்கள் எந்த திசையில் திரும்பினாலும் அல்லாஹ்வுடைய முகத்தை நீங்கள் அடைவீர்கள் என்று இந்த ஹதீஸ் திர்மிதி வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இரண்டாவது ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கிழக்கு மற்றும் மேற்கு இடைப்பட்ட இந்த தொலைவு என்பதே கிப்லாவாக இருக்கின்றது. இந்த ஹதீஸும் திர்மிதி வரக்கூடிய ஹதீஸ் என்று கூறியிருக்க முதல் ஹதீஸ் திர்மிதி ரஹிமல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சில ஹதீஸில் பலவீனங்கள் இருக்கின்றது. ஆனாலும் இதனுடைய இந்த தஃசீர் ஆயத்துடைய இந்த ஆயத்து இறக்கப்பட்ட காரணத்தில் உலமாக்கள் பலவீனமான ஹதீஸை எடுத்துக்கொள்கின்றார். எப்படி வரலாறுக்கு வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக ஆராய்ந்து எடுக்க மாட்டார்களோ அப்படி இங்கு எடுத்துக்கொள்கின்றார்கள். அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் தொழுகையுடைய நிபந்தனைகளை நாம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்தோம். முதல் நாம் பார்த்தோம் ஆடைகளை பற்றி பார்த்தோம். ஏனென்றால் தொழுகை நாம் தொழுவதற்குரிய நம்முடைய தொழுகை சஹியாக ஆக வேண்டும் என்றால் நிபந்தனைகள் இருக்கின்றது, கண்டிஷன். அதில் நாம் முதல் பார்த்தோம் ஆடைகளை பற்றி பார்த்தோம். ஒரு ஆண் ஒரு பெண் எவ்வளவு ஆடை இருக்க வேண்டும், எப்படி அவர்கள் அணிய வேண்டும். இரண்டாவது நாம் பார்க்க இருக்கிறது கிப்லாவை முன்னோக்கி நாம் தொழுவது.
அன்புக்குரியவர்களே, கிப்லாவை முன்னோக்கி தொழுவது என்பது இதுவும் தொழுகையின் ஒரு நிபந்தனைகள் ஒன்று, கண்டிஷன். நாம் கிப்லாவை இல்லாமல் வேறு திசையில் தொழுதோம் என்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த நிலையில வந்து மூன்று விதிவிலக்கு இருக்கின்றது. மூன்று நபர்களுக்கு விதி விதிவிலக்கு. என்ன விஷயம் விதிவிலக்கு? கிப்லாவை முன்னோக்கி தொழுவது என்பது, கிப்லா என்பது நாம் எதை முன்னோக்குவோம்? காபாவை முன்னோக்கி தொழுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள், பதினாறு மாதங்கள் என்றால் ஒரு வருடம் நான்கு மாதம் என்று பைத்துல் மக்தீஸை நோக்கிதான் கிப்லாவாக தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள், தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பதினாறு மாதத்திற்கு பிறகு காபாவை நீங்கள் நோக்கி தொழுகுங்க என்று கட்டளை அல்லாஹ் தஆலா வஹியை இறக்கி விட்டான். ஆக கிப்லாவை நோக்கி காபாவை நோக்கி தொழுவது என்பது பொதுவாக நாம் பார்ப்போம் என்றால், இதை கிப்லாவை நோக்கி தொழுவது என்பது நம்முடைய தொழுகையின் ஒரு நிபந்தனை. ஆனால் இது மூன்று நிலையில் மட்டும், மூன்று நபர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு செய்யப்படும். அவர் கிப்லாவை முன்னோக்கி தொழாத நிலை இருக்கும். ஒன்று அல் அஜ், முடியாத நிலைமை. அவரால் கிப்லாவை நோக்கி திரும்பி தொழ முடியாது. பெட்ல படுத்த படுக்கையா இருக்கிறாரு. ஷேக் ரஹிமல்லா சில எடுத்துக்காட்ட கூறுகின்றார்கள், மனிதன் படுக்க அந்த படுக்கையில் இருக்கின்றான், அவனுக்கு யாரும் கிப்லாவை திசை திருப்பக்கூடியவன் யாரும் இல்லை, அல்லது ஏதாவது ஒரு தூண்ல கைதியாக கட்டப்பட்டு இருக்கின்றான், அவன் அந்த பக்கம் என கிப்லாவை நோக்கி போக திரும்ப முடியாத நிலை இருக்கும் பொழுது அவன் எந்த நிலை இருந்தாலும் அவன் தொழுகையை நிறைவேற்றுவான். எந்த திசையில் இருந்தாலும் தொழுகையை நிறைவேற்ற. அப்ப முதல் விதிவிலக்கு என்பது எப்பொழுது கிப்லா இல்லாமல் மற்ற திசையில் தொழுகலாம்? ஒன்று, முடியாத நிலைமை, மனிதன் தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு இருக்கும் பொழுது தொழுக முடியாது இருக்கும் பொழுது. ஆனால் தொழுகையை நிறைவேற்றுவது என்பது கடமையாக. கிபிலா என்னால் முடியல, படுத்த படுக்கையில் இருக்கிறேன், என்னால் கிபிலா முன்னோக்க முடியாது, அதனால தொழுகை விடுவோமா? கிடையாது. நாம் எந்த திசையில் இருக்கோமோ அந்த திசையை நோக்கி நாம தொழுது கொள்வோம். இது முதல் விஷயம். இரண்டாவது, இந்தல் ஹவுஃப், பயம், அச்சம், இந்த விஷயங்கள் ஏற்படும் பொழுது கிப்லாவை நோக்கி தொழுவதும் அங்கு விதிவிலக்கு செய்யப்பட்டது. சில நேரத்தில் ஷேக் ரஹிமல்லா அவர்கள் சொல்லும் பொழுது, ஏதோ ஒரு எதிரி தாக்க வருகின்றான், நாம ஓடிக்கொண்டு இருக்கின்றோம். அந்த நேரத்தில் தொழுகையுடைய நேரங்கள் வரும் பொழுது அவன் திரும்பி கிபிலாவை, அவனுடைய பின்னால் கிபிலா இருக்கும் பொழுது அவன் திரும்பி தொழுது போக மாட்டான். அவன் எந்த நிலையில் அவன் இருக்கிறானோ, எப்படி அவன் தன்னை மறைத்துக் கொள்கின்றானோ, பயம் மற்றும் அச்சத்திலிருந்து அவன் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த பக்கத்திலும் அவன் திசையில் தொழுது கொண்டு செல்வான். இப்போ இரண்டாவது பயம் என்று வரும் என்றால், அச்சம் என்று கிபிலாவை முன்னோக்க கூடியதனால் ஒரு அச்சம் வரும் என்றால் அங்கேயும் விதி விலக்கப்பட்டது. மூன்றாவது, குறிப்பாக ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் பயணத்தில் நஃபிலான தொழுகையை பற்றி கூறுகின்றார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, உலமாக்கள், சவுதி உலமாக்களுடைய ஒட்டுமொத்த ஃபத்தாவாக்கள் நாம் பார்க்கும் பொழுது அங்கு இஸ்லாமிய ஆட்சி இருக்கிறதுனாலும் முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிறதுனாலும் ஷேக் ரஹிமஹுல்லாஹ் மற்ற உலமாக்கள் என்ன செய்கின்றார்கள், நஃபிலான தொழுகையை நாம வாகனத்தில் இருந்த நிலையில் நாம் தொழுது கொள்ளலாம். அங்கு கிபிலா இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. பயணத்தில் இருக்கும் பொழுதே நாம் என்ன செய்யலாம், கார்ல உட்கார்ந்து கொண்டோ அல்லது பஸ்ல உட்கார்ந்து கொண்டோ நாம் என்ன செய்யலாம், தொழுகை வந்து நஃபிலான தொழுகை செய் தொழுகலாம். அந்த கிப்லா வேண்டும் என்று அவசியம் கிடையாது என்று கூறுகிறார். ஆனால் ஃபரதான தொழுகைக்கு என்பது கிப்லா அவசியம். ஏனென்றால் ஷேக் ரஹிமுல்லா அவர்கள் கூறுகிறார், நீங்க உங்களுடைய வாகனத்தை விட்டு இறங்கி நீங்க கிப்லாவை பார்த்து தான் தொழுகணும். இது அங்கு சாத்தியமானது, அங்கு இப்படிதான் செய்கின்றார்கள். அதே போல பஸ்ல போகும் பொழுதும் சரி, அங்கு நேரம் வந்தவுடனே, தொழுகுரிய நேரம் வந்தவுடனே ஒரு பெட்ரோல் பங்க்ல போய் நிப்பாட்டுவோம். அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து எல்லா பெட்ரோல் பங்க்ல வந்து ஒரு பள்ளி வாசல் இருக்கும், ஆண்களுக்கு தனி பெண்களுக்கு தனி என்று. பிறகு அவங்களுக்கு தேவைக்கான தேவைக்காக பாத்ரூம்ஸ் எல்லாம் கட்டப்பட்டிருக்கும், தேவை வாங்கக்கூடிய பொருட்கள், உணவுக்கூடிய விஷயங்கள் எல்லா இடத்திலும் இருக்கும். அப்போ நேரம் வந்த உடனே டிரைவர் என்ன செய்கின்றான், எடுத்துட்டு போயிட்டு அங்கு மஸ்ஜித் அந்த நிப்பாட்டு. அப்போ அங்கு என்ன செய்யற, இறங்கி ஃபரதான தொழுகையை தொழுது விட்டு வராங்க. இது ஒட்டுமொத்த உலமாக்கள், சவுதியாக்குடைய உலமாக்கள் இதை கூறுகின்றனர். அப்போ ஃபரதாக தொழுகை இருக்கும் பொழுது நீ இறங்கி தான் தொழுவணும். ஏன்னா அங்கு உனக்கு இறங்கி தொழக்கூடிய இருக்கு, உன்னுடைய வாகனம் நீ இறங்கி தொழுவாய். பொதுவான வாகனம் இருக்கும் பொழுது அவன் இறக்குவான். இது அங்கு பொதுவான நிலைமையா இருக்கு. இங்கு நம்முடைய இந்த இப்படிப்பட்ட நாடாக இருக்கட்டும், மற்ற நாடுகளில் இந்த விஷயம் இல்லாத பட்சத்தில் அவன் ஃபரதான தொழுகையாக இருக்கட்டும் நஃபிலான தொழுகையாக இருக்கட்டும், எந்த நிலையில் இருக்கின்றானோ முயற்சி செய்வான், கிபிலாவை முன்னோக்குவதற்காக முயற்சி செய்வான். தன்னுடைய வாகனம் இருக்கும் பொழுது எங்கேயாவது ஒரு ஓரமாக ஏதாவது ஒரு பள்ளி வாசலுக்கு போவான். இல்லாத பட்சத்தில் அதை மாதிரி நிப்பாற்றுவதற்கு ஒரு பயம், ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படும், நம்ம சைட்ல நிப்பாட்டுறது யாராவது ஒரு வண்டி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இப்படி எல்லாம் ஒரு வரும் பொழுது அங்கு நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ ஃபரதான தொழுகையையும் மற்றும் நஃபிலான தொழுகையும் நாம் தொழுது கொள்ளலாம். ஏன் நம்ம பொது வாகனத்துல போகும்போது நமக்காக நிப்பாட்ட மாட்டான், இருக்கா இல்லையா? நமக்காக தொழுகையும் நிப்பாட்ட, ஏன்னா இங்க அப்படி கிடையாது. அதே போல நம்முடைய தனியே ஒரு வாகனம் எடுத்துக்கொண்டு செல்லும் என்றால் எந்த ரோட்ல வந்து நம்ம நிப்பாட்டிட்டு இருக்க முடியாது, இருக்கா இல்லையா? இப்ப இப்படிப்பட்ட நிலைமையில ஷேக் உலமாக்களை சொல்லும் பொழுது பயம் அச்சம் என்று வரும் பொழுது, முடியாத ஒரு மனிதனுக்கு அவன் தேட முடியாது என்ற விஷயம் வரும்பொழுது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கு. அப்போ பொதுவான வாகனத்தில் நாம் பிளைட்ல இருக்கட்டும், பஸ்ல இருக்கட்டும், ட்ரெயின்ல இருக்கட்டும், நமக்கு தொழக்கூடிய நாம அங்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது நாம் உட்கார்ந்த நிலை எப்படி நாம் உட்கார்ந்து இருக்கின்றோமோ அதே நிலையில் நாம பார்க்கணும், கிபிலா நமக்கு தெரிகின்றதா என்று. பொதுவாக இன்னைக்கு நம்மிடம் டிவைஸ் இருக்கு, காம்பஸுடைய டிவைஸ் இருக்கு, அதை கொண்டு பார்த்து கொள்ளலாம். இல்லை என்றால் பகலில் பார்க்கும் பொழுது சூரியத்தினை சூரியனை பார்த்து அறிந்து கொள்ளலாம். சூரியன் உதயமாவது எங்கிருந்து? கிழக்கிலிருந்து உதயமாகும். அப்போ மேற்கு நமக்கு இந்தியாவுக்கு மேற்கு தான் கிபிலாவாக இருக்கின்றது. ஆக நாம உதயமாகக்கூடிய எந்த, குறிப்பாக துஹரிலிருந்து கிபிலாவை நோக்கி தான் சாயும். இப்போ கிழக்கில் ஆரம்பித்து மேற்கில் லேசாக சாயும் பொழுது நமக்கு தெரிந்துவிடும். அப்போ நாம எந்த திசையில் சூரியன் இருக்கின்றதோ துஹருடைய தொழுகை, அஸ்ருடைய தொழுகை தொழக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதே போல மக்ரிப்புடைய இது, அதே போல சந்திரனும் அதே போல சந்திரனும் கிழக்கிலும் தான் உதிக்கின்றது, மேற்கில் மறைகின்றது. அந்த சந்திரனை பார்த்தும் நாம் நிலாவை பார்த்து நாம் அறிந்து கொள்ளலாம் கிபிலாவை. அதுவும் இல்லை என்றால் ஷேக் ரஹிமல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், நட்சத்திரங்களை பார்த்து நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் சவுதியாவில் அந்த நட்சத்திரத்தை பார்த்து பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் நிறைய மக்கள் இருக்கின்றார்கள், நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். என்னுடைய ஆசிரியர், நான் அங்கு இருக்கும் பொழுது என்னுடைய ஆசிரியர் எனக்கு காலையில் ஃபஜருடைய முடித்த பிறகு தரிசிற்கு பிறகு ஒரு ஏழு மணி அல்லது ஆறுல இருந்து ஏழு மணிக்கு ஸலாத்து துஹாவை படித்து விட்டு எனக்கு ஒரு இடத்தை நிப்பாட்டுவார். இது மாதிரி டைல்ஸ் இருக்கும் வெளியே, எந்த டைல்ஸ் நேற்று நின்றாயோ அதே டைல்ஸ்ல போய் நில்லுன்னு சொல்லுவாங்க. போய் நின்று சூரியனை பாருன்னு சொல்லுவாங்க. பார்க்கும் பொழுது நேற்று பார்த்த இடத்திலிருந்து கொஞ்சம் நகர்ந்து இருக்கும். அதே டைம் அதே டைம்ல நகர்ந்து இருக்கும். அந்த நேரத்தில் இருக்கும் பில்டிங்குக்கு இந்த பக்கம் உதயமாக இருக்கும். ஆனா இந்த நேரத்தில் நான் அடுத்த நாள் பார்க்கும் பொழுது அது பில்டிங் மறைந்தவர்களாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பார்க்கும் இந்த பக்கம் வெளிப்பட்டதாக இருக்கும். அப்போ அவர்கள் சொல்லக்கூடியவர்கள் இதையெல்லாம் அவர்கள் கணக்கிடுவார்கள். நட்சத்திரத்தையும் பார்த்தவர்கள் இந்த நட்சத்திரம் இங்க இருக்கா, அப்போ இதுதான் மதீனாவில் செல்லக்கூடிய இடம், இது இந்த நட்சத்திரம் இந்த பக்கம் இருக்கும், அப்போ இது மக்கா செல்லக்கூடிய இடம், இது ரியாதுக்கு செல்லக்கூடிய இடம் என்று அவர்கள் நட்சத்திரத்தை பார்த்தவர்கள் எடுத்து, இது அல்லாஹு தஆலா நட்சத்திரத்தை படைத்த ஒரு நோக்கத்தில் ஒன்று. ஆக இந்த விஷயத்தை நாம் பார்த்து என்ன செய்து கொள்ளலாம், கிபிலாவையும் நாம அறிந்து கொள்ளலாம். அது நாம் அறிய முடியவில்லை என்றால் எந்த நிலையில் இருக்கட்டும் நாம தொழுக வேண்டும், நேரத்தை நாம வீணாக்க கூடாது. ஆக இந்த ஹதீஸில் தான் சொல்லப்பட்டது. நாம நமக்கு இரவு இருந்தது தெரியல, தொழுதுட்டோம். சூரியன் உதயமானதான் தெரிஞ்சது, நாம தொழுதது வந்து கிபிலாவுக்கு ஆப்போசிட்ல தான் தொழுதோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு திரும்பவும் தொழுகவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு திரும்பவும் தொழுகவில்லை. ஒரு மனிதன் முயற்சி செய்கின்றான், கிபிலா எந்த பக்கம் இருக்கின்றது, முயற்சி செய்துட்டு தொழுது விடுகின்றான். அதற்கு பிறகு அவருக்கு தெரிய வருகின்றது, நான் தொழுது கிபிலாவே பக்கம் தொழுவல என்று. திரும்பவும் தொழுகையை திரும்பி தொழுக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இரண்டாவது ஹதீஸில் மஷ்ரிக் மற்றும் மக்ரிப்புக்கு இடையே இருப்பதுதான் கிபிலா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறியிருக்கின்றார்கள். திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் இந்த இடைப்பற்ற இடையே தான் வந்து அவருக்கு வந்து கிபிலா இருக்கும். இப்போ இந்தியாவில் பார்க்கும் பொழுது நமக்கு மக்ரிப்பு பக்கம் மேற்கு பக்கம் நமக்கு இருக்கின்றது. நாம் கிபிலாவை வந்து மேற்கை நோக்கி செய்கின்றோம். சில இடத்திற்கு சில நாடுகளுக்கு கிழக்கு பக்கம், அங்கிருந்து அவருக்கு மேற்காக இருக்கும்.
இப்படி என்ற எந்த இடத்தில் பார்க்கும் பொழுது இந்த இரண்டு இடைப்பட்ட இடத்தில் தான் அங்கு இருக்கும் என்று ஹஃபிதா இங்கு இந்த ஹதீஸில் நமக்கு தெரிய வருகின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இன்று நாம் பார்த்தது தொழுகையுடைய நிபந்தனைகள், முழுமையாக வேண்டிய நிபந்தனைகள் ஒன்று கிபிலாவை முன்னோக்கி தொழுவது. கிபிலாவை முன்னோக்கி தொழுவது என்பது எப்பொழுது விதிவிலக்கப்படும்? ஒன்று, முடியாத நிலைமை இருக்கும் பொழுது. இரண்டாவது, பயம் அச்சம் ஏற்படும் பொழுது. மூன்றாவது, தொழுகை பயணத்தில் இருக்கும் பொழுது இதை நாம இந்த விதிவிலக்கு இருக்கின்றது. மற்ற நேரத்தில் நாம ஒரு மனிதன் வேணுமென்று கிபிலா இல்லாமல் மற்ற திசையில் தொழுக என்றால் அவனுடைய தொழுகை பாத்தில் ஆகிவிடும், வீணாகிவிடும், பாழாகிவிடும். ஆக அல்லாஹு தஆலா நமக்கு சரியான முறையில் மார்க்க கல்விகளை அறிந்து நாம் நம்முடைய பயணத்தில் இருக்கட்டும், அது எந்த நிலையில் இருக்கட்டும், தொழுகையை பேணக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. சுன்னாவின் அடிப்படையில் அல்லாஹு தஆலா நமக்கு வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.